இது என்ன பார்சல் அப்படின்னா, மாறனுக்கு வந்த பேம்பஸ் தான். அது வந்து ஆக்சுவலாக டபுள் வந்து நான் ஆர்டர் போட்டிருந்தேன். எல் சைஸு மந்த்லி பேக். ரெகுலராகவே நான் நைட் பெட் டைம் வந்து பேம்பஸ் போடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட் க்ரையில் வந்து இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இப்போ எல்லாம் ஒவ்வொரு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கவுண்ட் கூட வரும். இப்போ ஸ்மால் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒன் எயிட்டி கவுண்ட்ஸ் வந்து அமௌண்ட் கம்மி. இந்த எல் சைஸ் பேம்பஸ் அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு பேக்கேஜாக ஒன் டுவெண்ட்டி எயிட் பேக்கேஜ் மொத்தமாக சேர்த்து இருக்கும். அதில் வந்து பேண்ட் டைப்பில் தான், அதாவது நம்ம வந்து அப்படியே பேண்ட் மாதிரியே அவங்க கீழே கூடி வந்து பேம்ப டயப்பர்ஸை வந்து மாட்ட முடியும். எல் சைஸ் கரெக்டாக ஒம்பது டு பதினாலு கேஜி வாங்க போகலாம். ஸோ அந்த பார்சல் தான் அது வந்து. ஆக்சுவலாக இதில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை நடந்து போச்சு. என்ன அப்படின்னா, இதை டெலிவரி பண்ணுறதுல ஒரு பெரிய இஷ்யூஸ். அன்டைமில் எனக்கு கால் பண்ணி, அதாவது கிட்டத்தட்ட அன்டைம் சொல்கிறது ஒரு லேட் நைட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து டென் அரௌண்ட் டென் ஃபிஃப்டீனுக்கு மேலே எனக்கு கொரியர் பாய் கால் பண்ணார். பார்சல் வந்து உங்களுக்கு வந்திருக்கு, வந்திருக்குன்னு சொல்லலை, நான் ஓடிபி சொல்கிறேன்னு சொல்லுங்கள், க மார்னிங் வந்து உங்களுக்கு நான் பார்சல் டெலிவர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிறைய டைம் வந்து ரெண்டு மூணு டைம் வந்து நடந்திருக்கு. பார்சல் நம்ம ப்ரீபெய்ட் பண்ணிடுவோமா, ஸோ நம்ம வந்து பொருள் வாங்காமல் ஓடிபி கொடுக்கக்கூடாதுங்கிறதான் ஆஸ் பர் ரூல் வந்து. அவங்க அவங்களோட வேலையை முடிக்கணுங்கிறதுக்காக நம்மக்கிட்ட அந்த மாதிரி கேட்டாங்க. நான் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் எனக்கு டெலிவரி ரொம்ப டிலே பண்ணி அட் லாஸ்ட்டாக தான் நான் வந்து எனக்கு ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு அப்புறம் திரும்ப வந்து ரைஸ் concern பண்ணி அதுக்கப்புறமா எனக்கு மாதிரி டெலிவரி Agent மூலிமா வந்து காம்ப்ளிகேட் பண்ணுறாங்க, பொருள் டெலிவரி பண்ணாமலே ஓடிபி கேட்டதுனால நான் டிக்ளைன் பண்ணேன். டிக்ளைன் பண்ணதுனால எனக்கு வந்து டெலிவரி பண்ணுறதுக்கு அவங்க வந்து டிலே பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறமா நைன்டீன்த் வர வேண்டிய திங்ஸ் வந்து டுவெண்ட்டி நைன்த் அன்னைக்கு தான், டுவெண்ட்டி ஒன் அன்னைக்கு தான் எனக்கு வந்து ரீச் ஆச்சு. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரெண்டு பேக்கேஜ் வச்சுருக்காங்க. நமக்கு எவ்வளோ கணக்கு அப்படின்னா நை ஒரு nine kilo to fourteen K G இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தான் இந்த எல் சைஸ் பேம்பர்ஸ். ஏன்னா அதுக்கப்புறம் கேஜி கூட்டிட்டாங்கன்னா இந்த பேண்ட் சைஸில் உள்ள பேம்பர்ஸ் வந்து நமக்கு வந்து எப்படின்னா டைட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து லூஸாகவும் கம்ஃபர்டபுளாகவும் அவங்க தூங்க முடியாது. ஸோ that ஏன்னா அந்த யூரின் வந்து நம்ம ரொம்ப ஸ்கின்னும் டைட்டாக இருந்தாலுமே குழந்தைங்க விடிய விடிய தூங்குறாங்க இல்லையா, அவங்க வந்து அது வந்து அது அவங்க யூரின் கூடயே அவங்க ரொம்ப ஸ்வெட்டாக இருந்த மாதிரி இருக்கும். ப்ளஸ் என்ன பர்பஸ்க்காக I choose to baby happy, எனக்கு வந்து எங்கள் அண்ணி தான் எனக்கு ரெஃபர் பண்ணாங்க. ரெஃபர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நான் தனித்தனியாக தான் முதல்ல வந்து இதுலேயே க்ரீன் வாங்கிக்கிட்டு இருந்தேன் மொத்தமாக. ஸோ பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இதில் இருந்தது. வந்து ஒரு டுவெல் ஹவர்ஸ் நமக்கு வந்து லேட் நைட் பதினோரு லெவன் ஓ கிளாக் கிட்ட தான் அவங்க தூங்குவாங்க அப்படின்னா அந்த டைம் போடுறோம், ஓகே. இது வந்து இது ஒரு இந்த பேக்கேஜ் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் கவுண்ட் இருக்கும் எல் சைஸ் பேம்பர்ஸே வந்து. இது வந்து ரெண்டு பேக்கேஜையும் வந்துடும். ஸோ அதனால தான் இந்த பெரிய பாக்ஸ்குள்ளே வந்து ப்ராப்பராக வந்து சீல் பண்ணி அனுப்புகிறாங்க. இது வந்து ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி நமக்கு வந்து.
நிறைய வந்து இதில் ஒரு மேக்ஸிமம் சொல்லுவாங்க வந்து டயப்பர்ஸ் வேணாம், நல்ல காட்டன் கிளாத் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஒர்க்கு போகிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டங்க அந்த பிள்ளைங்களுடைய. ஏன்னா பசங்க வந்து நமக்கு அவங்க தனியாக நமக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, பால் தனியானா. இப்போ என் பையனா பார்த்தீங்கன்னா பால் டப்பா கட்டாயம் பால் டப்பாவில் தான் ராத்திரி தூங்கும்போது குடிப்பான். பகலில் இல்லாட்டும் ராத்திரி கட்டாயம். ஸோ அப்போ அவங்களோட யூரின் அதிகமாகும், நமக்கு வந்து அது துவைக்க பெட்டு வந்து இதாகும், ஸ்வெட்டாக ஃபுல்லாகிடும். நம்ம இப்போ இந்த இந்த ஸ்டேஜ் நல்லா உருண்டு பிறண்டு தூங்குற ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து என்ன செய்ய முடியாதுன்னா, அவங்களுக்கு தனியானா நமக்கு வந்து யூரின் ஷீட் போட்டுலாம் தூங்க வைக்க முடியாது. ஸோ நம்ம பெட்டோட நம்ம கூட தூங்கும்போது நமக்கு இது அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்கு தான் ஏன் வந்து இது வந்து நான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஹோல்சேல் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து அறுபத்தி நாலு பேம்பர்ஸ் இருக்குது. இது ஆக்சுவல் ரேட்டு வந்து சிங்கிளாக வந்து இதுக்கு வந்து இது கிடையாது. ஸோ மொத்தமாகவே எனக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா தான் இதனுடைய மொத்த ரேட்டு வந்து ரெண்டுமே சேர்த்து எனக்கு வந்து. இப்போ one eight one twenty eight, அதாவது எனக்கு கிட்டத்தட்ட பால் நிறையனா சம்டைம் ரெண்டு பேம்பர்ஸ் கூட மிடில் இருந்துச்சு நான் மாற்றுவேன். அப்படி மாற்றினா கூட எனக்கு இது டூ மந்த்ஸ் கிட்ட வரும். இல்லை தனியாக நான் பேம்பர்ஸ் வாங்கினேன் அப்படின்னா எனக்கு வந்து வந்து காஸ்ட்டு கூட பர் டேக்கு நான் ஒரு லோக்கலில் இருக்கக்கூடிய ரொம்ப அது குவாலிட்டி கம்மியாகவும் இருக்கும். கொஞ்சம் அவங்க ரெண்டு டைம் யூரின் பாஸ் பண்ணாலே நம்ம குழந்தைகளுக்கு வந்து அது அந்த ஸ்வெட்டாகி ஸ்கின் வந்து நமக்கு வந்து இப்போனா ஊறி போன மாதிரி ஆயிரும். ஸோ that நான் வந்து மேக்ஸிமம் பயன்படுத்த மாட்டேன். அப்படி பேபி ஹக்கில் வந்து இந்த டயப்பர் வந்து டுவெல் ஹவர்ஸ் இருக்குது. அண்ட் செகண்ட் திங் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நமக்கு வந்து ஈரமாக வந்து குழந்தைங்களோட ஸ்கின் வந்து டேரெக்டாக வந்து நமக்கு வந்து ஒட்டிக்கிட்டு இருக்காது. இதில் வந்து டுவெல் ஹவர் டைனஸ் நிறைய விஷயங்கள் இன்னொன்று சாஃப்ட் அண்ட் கம்ஃபர்டபுள். நமக்கு வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஹெவியாக அவங்க யூரின் பாஸ் பண்ணால் கூட அது பின்னாடி வரைக்குமே அது கவர் ஆயிரும். அந்த ஸ்பான்ச்சஸ் வந்து இருக்கும் இதில் வந்து. இன்னொன்று ஓகே சைடில் கொடுத்துருக்க எலாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காட்டன் மாதிரியே இருக்கும். ப்ளஸ் வந்து நமக்கு நல்லா அவங்க அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃப்ளெக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம், லூஸ் பண்ணி போட்டுக்க முடியும். சீக்கிரம் அப்சர்வ் ஆகிடும், சைட் லீக்கேஜஸ் இருக்காது. வந்து இவங்களுடைய பேபி ஹக்கோடைய ப்ராடக்ட் மேக்ஸிமம் வந்து குட்டு. நான் தம்பிக்கு வாங்குகிற ஷாம்புமே பேபி ஹக் ப்ராடக்ட் தான் வாங்கியிருக்கேன். அது டூ டேஸ் பிஃபோர் தான் ஆர்டர் போட்டேன். பட் பேம்பர்ஸ் என்னை பொறுத்த வரையில் நீ நியூ மதராக இருக்கீங்க அப்படின்னா எனக்கு எங்கள் அண்ணி ரெஃபர் பண்ண மாதிரி நான் சொல்லுவேன், கட்டாயம் இது பேபி ஹக் வந்து சூப்பர். நமக்கு வந்து மந்த்லி பேக்கேஜ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே ஒர்க்குக்கு போகிற மதராக இருந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு வீடியோ மறக்காம நமக்கு வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குறிப்பாக நியூ மதர்ஸ்க்கு வந்து இதை ரெஃபர் பண்ணுங்கள். Thank you.